ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது sangupoo தான். இந்து சாஸ்திரப்படி sangupoo வீட்டில் வளர்க்குறது ரொம்பவே நன்மை பயக்கும். ஏன்னா இந்து கடவுளுக்கு பிடித்தமான பூ இந்த sangupoo. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு, விஷ்ணுவுக்கு, சனீஸ்வர பகவானுக்கு, குபேரனுக்கு, விநாயகருக்கு இந்த பூவை வந்து சாற்றலாம். ஸோ நினைத்தது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தனவரவு கிடைக்கும். நீங்கள் sangupoo செடி வீட்டில் வளர்க்குறதா இருந்தால் கிழக்கு, வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வளர்க்கலாம். எல்லார் வீட்டிலையும் வளர்க்கக்கூடிய பூ. வாசம் இல்லைனாலும் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா சங்கு போன்று இருக்கிறதுனால sangupoo, கன்னிக்கொடி, காக்கட்டான், மாமுலி, நீலி Aparajita என பல பேரில் வந்து அழைக்கப்படுகிறது. sangupoo வேர் குளிர்ச்சியானது. அதனால் இதை பொடியாக்கி வச்சுட்டு நம்மளோட சரும சுருக்கத்திற்கும் வியர்வை குறைக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். sangupoo டீ டெய்லியும் குடிச்சிட்டு வரதுனால உடலில் உள்ள பல நோய்களை தீர்க்க உதவுது. இதனோட விதைகள் கருப்பு நிறத்தில் இருக்கும், புளிப்பு சுவையாக இருக்கும். sangupoo இலைகளை விளக்கெண்ணெயில் வதக்கி வீக்கம் உள்ள இடத்துல கட்டிட்டு வரலாம். இது மாதிரி நிறைய மருத்துவ பயன்கள் இந்த sangupoo செடியில் இருக்குது.